கட்டிட தமிழ் தொடங்குறதுல இருந்து இப்போ வரைக்கும் விமர்சகர்கள் என் படத்தை புரிஞ்சுக்கிட்டது கிடையாது ஆனா மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க இப்போ இது எப்படி இப்போ நானே என் படத்தை வந்து இல்லை இல்லை அப்படின்னு பேசுறது என் மீதே நான் நடத்திக் கொள்ளக்கூடிய வன்முறை மாதிரி இருக்கு நான் கேரக்டர்ஸ் வச்சு படம் பண்ற டேரக்டரே கிடையாது குண்டு மூலம் திருஷா என்ன படம் சார் கடைசியில் இப்ப நான் பாக்குறேன் பேரண்டுக்கு வரக்கூடிய மலையாள விமர்சனத்தையும் தமிழ் வசதி ஒப்பிட்டா இப்ப தான் எனக்கு மலையாள சினிமா வசதி இவ்வளவு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி நான் இங்க வந்து நிக்கிறது பத்து டிக்கெட் விற்கிறதுக்கானே தவிர ஊரே பாராட்டுகாக இல்ல. நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன். சட்டு நம்ம எர்த்தவங்க இப்ப வரைக்கும் நான் காசு இல்லன்னு ஒரு நாள் கஷ்டப்பட்ட விம்மவங்க தான் தகுதியான இருக்கான தகுதியானவ நான் இல்லேனா பரவாயில்ல சார் நான் உங்களை லவ் பண்றேன். தெரிந்த அறிவுள்ள ஒரு அது குற்றம் அது குட்டமான சொல். கார்பரேட் கிரைம் தெரிஞ்ச ஒரு MBA அளவுக்கு தகுதி உள்ளவதன நான். அது என்னன்னா ஒரு MBA கிரைம் குதிடா அது. மகளை பற்ற அத்தாட்டை மொத்தம் தான் தெரி මුத்தம் காமத்தில் செய்யலைனா நாளைக்கு போயிடுச்சு. என்னன்ன கூப்பிட்டு வருவாங்க அனைவருக்கும் வணக்கம் பேரன்ப நான் ஒரு மாற்று சினிமா அப்படிலாம் பார்க்கல அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவை தான் அப்ரோச் பண்ணி நான் எடுத்தேன் என்னை விட அது மெயின் ஸ்ட்ரீம் சினிமான்னு நம்மது வந்து என்னோட ப்ரொடியூசர் அது திரும்ப திரும்ப ஒன்று சொன்னார் என்கிட்ட அந்த படம் ஓடும் நான் உறுதியாக நம்புகிறேன் அவர் சொன்ன மாதிரி அபிலாஷ் அன்னைக்கு வந்து சொன்னப்போ அது அபிலாஷனுடைய பார்வையில் மெயின் ஸ்ட்ரீம் சினிமான எண்ணங்கள் இருந்தப்போ நான் சொன்னேன் ஓராதங்களை பற்றி ப்ரொடியூசரே கவலைப்படல அப்படிங்கிறது கன்வெக்ஷன் எல்லா படத்தையுமே ஒரு நினச்சி தான் எடுக்கிறோம் நான் இன்னும் நினைக்கிறேன்னா மக்கள் எப்பொழுதுமே படங்களை பார்த்துட்டு தான் இருக்காங்க ஏற்றுகிட்டு தான் இருக்காங்க ஒரே பிரச்சனை படத்தை படம் வந்திருக்குங்கிற தகவலை கொண்டு போய் சேர்ப்பதற்கான சக்தி குறைவாக இருக்குது அவ்வளோதான் ஒன்றும் இல்லை இப்போ கேரளாவில் இந்த படம் மூன்று நாட்களாக கிட்டத்தட்ட ஏதோ ஒரு தேட்டர் பேசினாங்க எனக்கு கொச்சியில் என்ன தேட்டர் பிஎம் கவிதா ஆயிரத்தி இரநூறு சீட்டு எவ்வளோ வருஷங்களுக்கு அப்புறம் நேற்று தான் ஹவுஸ்ஃபுல் போர்டு மெல்ல மாற்றாங்க அதிகபட்ச வெற்றியை தாண்டதுக்கப்புறம் கோயம்புத்தூர் ரெண்டு படமும் சேர்ந்து கோயம்புத்தூர்ல வரைக்கும் பண்ணாத வசூலப்படை முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் தாண்டிடுச்சு ரெண்டு படமும் சேர்ந்து மக்கள்கிட்ட பணம் இருக்காது இருக்க கோயம்புத்தூரோட கெப்பாசிட்டி ஒரு மாசத்துக்கு இருபத்தஞ்சு அஞ்சு கோடி ரூபாய் தான் எங்கிருந்து அந்த பணத்தை தருவாங்க இதை தாண்டியும் நான் கோயம்புத்தூர்ல இருந்தேன் கோயம்புத்தூரில் மக்கள் வந்து நம்மளோட நல்லாவே படம் பார்க்குறாங்க நான் எனக்கு எப்பொழுதுமே கற்றிடத்தமிழ் இருந்து இப்போ வரைக்கும் விமர்சகர்கள் என் படத்தை புரிஞ்சுக்கிட்டது கிடையாது ஆனால் மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க அப்புறம் எதுவும் ஃபிலிம் மேக்கிங்கிறது வந்து பேசுறது வந்து அப்படி தப்புலாம் பேச முடியாது நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ஃபிலிம் மேக்கிங் தேவைப்படுது கற்றை தமிழோட ஜேனர் வேற தங்கமணியோட ஜேனர் வேற தரமணியோட ஜேனர் வேற பேரன்போட ஜேனர் வேற அப்புறம் அந்த பேரன்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்காக என்னுடைய மூணு படத்தை கம்பேர் பண்ணுறதுங்கிறது ரொம்ப அபுத்தம் நான் நினைக்கிறேன் ஏன்னா கற்றோ தமிழ்ங்கிறதுடைய தீசிஸ் என்னங்கிறது வேற அதை அதை பற்றி ரொம்ப சுருப்பமான தான் பேசியிருக்காங்க இப்போ இது எப்படி இருக்குன்னா இப்போ நானே என் படத்தை வந்து இல்லை இல்லை அப்படின்னு பேசுகிறது என் மீதே நான் நடத்திக்கொள்ளக்கூடிய வன்முறை மாதிரி இருக்குது அதுதான் தமிழ் சூழல் எப்பொழுதுமே உருவாக்கி தருது அண்ட் கூகை நான் கூவைக்கு வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் ரஞ்சித் இப்படி ஒரு நூலகத்தை தொடங்கியிருக்காரு அது நிறைய ஹஸ்பண்டா இடத்துல வந்திருக்காங்க அப்புறம் இந்த இடத்துல நம்ம எப்பொழுதுமே நான் என் வாழ்க்கையில எனக்கு பார்த்ததுல எனக்கு தெரிஞ்சதில் இப்படி நடந்திருக்காதே அப்படிங்கிறத ஒரு படத்தை அணுகிறோம் அப்படி ஒரு இலக்கியத்தை அணுவதில்லை அப்படி ஒரு ஓவியத்தை அணுகுவதில்லை அப்படி ஒரு கவிதை அணுகுவதில்லை உங்க வாழ்க்கையில் நடக்காத உங்களுக்கு தெரியாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டவர்கள் பொருள் இருக்கத்தான் செய்கிறார்கள் நீங்க ஒரு வாடகை வீட்டுக்காரனை ஏற்று பேச முடியும் ஒரு ஸ்பெஷல் வச்சிருக்கக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் லோயர் சாருங்க காலி பண்ணி காலி பண்ணி ஓய மாதிரியும் தாண்டி போயிட்டு தான் இருக்காங்க யாருக்கு போராட முடியும் யாரால போராட முடியாதுன்னு ஒன்று இருக்கு போராடுறதுன்னா என்னென்று இருக்கு அங்கே போராட்டம்ங்கிறது சண்டை இல்லை தான் குழந்தைய இது தெரியாது இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிருங்க தீர்வார்த்தமே தவிர ஏற்று போராடுறதா இருக்காரு குருவியோ தூக்கி வீசினா தூக்கி வீசதான் செய்வான் ஒரு பன்னிரெண்டு வருஷம் சுயநலமாக இருந்து திரும்பி வந்த மனுஷன் தான் ஒரு லட்சியவாதியோ இதுவோ கிடையாது அப்படி ஒண்ணு இருக்கு அப்புறம் ரொமாண்டைசேஷன் பத்தி அந்த ஜேர்னலை பத்தி பேசிட்டே போகலாம் எது டிராமா எது மெலோ டிராமா எது வழி எது வழியின்மை எது வழி நாடகம் அது உங்கள்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு நீங்க எந்த லைஃப் ஸ்டைல இருந்து வருங்கிறது தான் தீர்மானமாகுது தவிர அது ஒவ்வொருவருடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்தும் படிப்பிலிருந்தும் ரசனையிலிருந்தும் அந்த அளவுகள் மாறுவதை தவிர ஒவ்வொருத்தரும் அளவுகளையும் எடுத்து ஒரு இயக்குனர் ஒவ்வொரு படத்திலையும் பண்ண முடியாது அந்த படத்தில் அந்த அந்த தீசிஸ் அதனுடைய பர்டிகுலர் ட்ரூத் என்னவோ அதை சொல்றது தான் கேரக்டர்ஸே நான் கேரக்டர்ஸ் வச்சு படம் பண்ற டேரக்டரே கிடையாது எனக்கு ஒரு பர்டிகுலர் ட்ரூத் இருக்கு தீசிஸ் இருக்கு அதை எக்ஸிபிட் பண்றதுக்காக வர்றதா என்னுடைய ஸ்கிரீன் பிளேவே ஸோ நான் ஒர்க் பண்ற ஸ்ட்ரக்சர் வேற அதை நான் புரிஞ்சுக்கிற விதம் வேற அது மக்களுக்கு புரிஞ்சு நான் திடமா நம்புறேன் நான் எப்படி திடமா இந்த விஷயத்தை நம்புறேன் அப்படின்னா அப்படி இன்னொன்று வந்து ஒரு விஷயம் ரொம்ப சைஸ்டே இருக்கு ராம் நாலு பத்து வருஷம் நாலு பேர் எடுத்து கஷ்டப்படுறேன் கஷ்டப்படலை நானு நான் சாப்பாடுக்கு இல்லாம நிக்கல நான் ஸ்கூல் பீஸ் கட்ட போன விடாம நிக்கல எங்க செலவை நான் பாத்துக்கிறேன் எப்ப தேவையான ஒரு வருஷத்துக்கு ஒரு முன்னாடி எப்படி கடன் வாங்கணும் அப்ப கடன் வாங்கிக்கலாம் அவ்வளவுதான் நான் எப்படி இந்த ஊரில் பிறகுறப்ப என் வீட்டுல எப்படி வாழ்ந்துட்டோம் அப்படியே தான் வாழ்றேன் எங்கும் தரம் குறைந்து நான் போகல இந்த சினிமாவுக்காக நான் எதையுமே இழக்கவில்லை என்னுடைய சந்தோஷத்தை மகிழ்ச்சிய என்னுடைய கொண்டாட்டத்தை என்னுடைய மன உயிரை இழக்கவே இல்லை எனக்காக ஏன் இப்போ வருத்தப்படுங்க எவ்வளவு டிராமாவும் யோசிக்கலாம் அப்படிலாம் ஒரு மண்ணாங்கடியும் கிடையாது நான் ரொம்ப சந்தோஷமான நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு எனக்கு எவ்வளவு பணம் தேவை அவ்வளவு பணம் தேவை எனக்கு இருந்துட்டு இருக்கு அவ்வளவு பணத்தை நாள் கண்டுபிடிக்க முடியாது இன்னொன்னு சொல்றேன் இந்தியாவில் பணம் சம்பாதிப்பது ரொம்ப சுலபம் பெரிய மார்க்கெட்டு எப்ப வேணாலும் இந்த பணத்தை சம்பாதிச்சு முடியும் அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி நடத்தி அதுல காசு சம்பாதிச்சு எட்டு வருஷத்துக்கு வீட்டுக்கு கொடுத்துட்டு அசந்தேட்டா வந்து கொடுத்தேன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அசோசியேட் ஆகணும் வீட்டில் என்ன பண்ணுவாங்க ஒரு ஏஜென்சி நடத்து ஒரு விசிட்டிங் கார்டு ஒரு போட்டோஷாப் இது இதை வச்சாலே இந்த ஊரில் மாசத்துக்கு பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் இப்போ பணம் ஈட்டுவது என்பது பணம் எது உங்களுடைய தேவை என்னங்க தெரிவித்த போதைக்கு நாளைக்கு எனக்கு வேணும் ஒரு ரெண்டு ஓடி வேணும் அந்த ரெண்டு ஓடியை எப்படி சம்பாதிக்கணும்னு தெரிந்த அறிவுள்ள ஒரு அது குற்ற அது குற்ற வேணும் கார்பரேட் கிரைமும் தெரிஞ்ச ஒரு எம்பிஓ அளவுக்கு தகுதி மட்டும்தானா என் படத்தை நானே தான் கொஸ்டின் பண்றேன் நானே தான் பிராண்ட் பண்றேன் அந்த படத்திற்கான கண்டென்ட் என்னன்னு சொல்லி மக்களை கூப்பிட்டே இருக்க அது என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய உழைப்பு பண்ணி பண்ணிட்டு அந்த உழைப்புக்கு என்ன வருது வருது ரெவன்யூங்கிறது ஒரு ஐம்பது கோடிவா படத்துக்கு தான் அறுபது கோடி வரணுமே தவிர மூன்றரை கோடிவா படத்துக்கு நாலு கோடிவா ரூபாய் நியாயம் ஐம்பது கோடிவா படத்துக்கு ஐம்பத்தோரு கோடி ரூபாய் விட மூன்றரை கோடிவா படத்துக்கு நாலு கோடி வரது அதிக லாபம் அது எக்கனாமிக்ஸ் படிச்சா அவங்களுக்கு தெரியும் அப்ப வந்து அப்ப ஒரு டைரக்டர் என்ன பிரச்சனை அவன் படத்தை அவனே பொசிஷன் பண்ண வேண்டியிருக்கு அவனே அதை பிராண்ட் பண்ண வேண்டியிருக்கு அவனே டிவில உட்காந்து அதை பேச வேண்டியது இருந்தாலும் அதை பண்றேன் ஏன்னா நான் எடுக்கிற அப்படி தான் ப்ரொமோட் பண்ண முடியும் நான் நம்புறேன் அது என்னன்னா ஒரு எம்பி ஓட கிரைம் புத்தி தான் அது மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் மொத்தம் காமத்தில் சேர்ந்தது என்ன நாளைக்கு கூட விடுவோம் இல்லைன்னா தங்க மிக என்னன்னு சொல்லி ஆளை கூப்பிட்டு வருவது இந்த படத்தை பார்க்கறதுக்கு என்னன்னு சொல்லி மக்கள்கிட்ட அவங்க வீட்டில் டிவி ஆர்ல வராது ஒரு பேப்பர் ஆர்ல வரும் இல்ல யாரோ ஒருத்தர் இன்னைக்கு வாட்ஸ்அப் வந்து இது வந்து ஏதோ நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம் இது ஆகுது ஒரு காலத்தில் மக்களை எப்படி இப்படி ஒரு இப்படி ஒரு ப்ராடக்ட் நான் பண்ணியிருக்கேன் இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கேன் வந்து பாருங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கா என்ன ஹீரோவா இல்லையே இப்ப ரொம்ப சிம்பிள் சொல்ற ரிவர்ஸ்ல இப்போ கேரளால ஏன் அது அவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கா மம்முட்டிங்கிற மெகாஸ்டார் இருக்காரு அப்ப மக்கள் மெகா ஸ்டார் இருக்கிறதால படம் ஓடிச்சு நான் சொல்ல மாட்டேன் மெகா ஸ்டார் இருப்பதால் தகவல் போய் சேர்ந்துச்சு தகவல் போய் சேர்ந்தாலும் மக்கள் வந்தாங்க ஏன் தத்துவ தமிழ் இப்ப வரைக்கும் பாராடுறாங்க இப்ப வரைக்குமே தத்துவ படத்தை பத்தி தகவல் போயிட்டு இருக்கு பத்து வருஷமா போயிட்டு இருக்கு எப்படி படம் ரிலீஸ் பண்றேன் தோண வைக்கிறது அதுக்குதான் நான் மூணாறு நாள் ஆனாலும் இங்க வருவோம் பேசுவோம்னா அது ரஞ்சித் மேல நட்பு அன்பு குகை மலை தான் தாண்டி சுயநாள் என்னன்னா இதுல ஏதோ பத்து பேர் பேசுவாங்க பத்து பேர் பேசுவாங்க பத்து பேர் கூட வரும் என் படத்தை பாராட்டுங்க பிளீஸ் நான் ஒரு படம் இங்க வரல இப்படி வர்றதன் மூலியமா ஒரு பத்து டிக்கெட் கூட வைக்குமேங்கிறதுக்காக வர்றதுதான் இப்போ நான் மணியை பார்த்துட்டே இருக்கேன் ஏழரை மணி ஏழரை மணிக்கு எனக்கு எட்டு மணிக்கு புதிய தலைமுறை கோச்சுட்டு போயிடுவாங்க அவங்க ஏன்னா அதை பார்த்து ஒரு பத்து பேர் வந்துட்டாங்கன்னா பேர் வர வைக்கிற வந்து இழிவாக நினைக்கல ஏன்னா நான் அப்படி ஒரு படவை எடுத்துக்கிற தகவலை என்னால் முடிந்த வரைக்கும் நான் கொண்டு போய் சேர்க்கிறேன் படத்தை நான் நம்புறேன் நான் நம்புறேன் மக்கள் எப்பொழுதுமே நல்ல சினிமாவை கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது எந்த இல்ல கருத்தும் அவங்க கொண்டாடல பத்து வருஷமா இந்த முடியாது கற்றோய தமிழ் எனக்கு கொடுத்த அங்கீகாரத்தில் இன்னமும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன் ஒரு படத்துல தான் வாழ்ந்து

அப்புறம் நான் ஒவ்வொரு படத்துல ஒவ்வொரு ட்ரை பண்றேன் இல்லைன்னா சினிமா எனக்கு போர் அடிச்சிடும் ஒரே படத்தை என்னால் எடுக்க முடியாது ஒரு ஓய்ய சரி இந்த கட்டு இது மாஸ்டர் ஷாட்டில் எத்தனை ஆங்கிள் இருக்கு எத்தனை லென்ஸ் இருக்குது எவ்வளோ எக்ஸ்ப்ளோசர் இருக்கு அப்போ புதுசாக பண்ணல போர் அடிச்சிடணும் போர் கூடாது வந்ததா சினிமாவுக்கு இல்லைன்னா வாத்தியார் வேலைக்கு போயிருக்கலாம் இல்லை வீட்டில் சும்மா உட்காந்துட்டு ஒவ்வொரு காலேஜில் போய் வாழ வேலை பார்த்து ஒரு வருஷம் சாப்பிட்டு ஜாலியாக இருக்கலாம் வாழ்க்கை போர் அடிக்கூடாது சுவாரஸ்யமா இருக்கணும் சேலஞ்சிங்காக இருக்கணும் வந்ததா சினிமா இன்னைக்கு வரைக்கும் சினிமா எனக்கு அதை கொடுத்து கொண்டு இருக்கிறது இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கிறது நான் சந்தோஷமாகத்தான் இருக்கிறேன்

எனக்கு உண்மையா பத்து கோடியா வந்தா என்ன செலவு பண்றோம் தெரியாது ஆக்சுவலா சொல்றாங்க நம்ம நமக்கு வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தால கிளாஸ் எடுக்கிறாங்க நடந்தேன் சார் என்னன்னா ஒரு மாசம் எனக்கு வந்து அதுல ஒரு லட்ச ரூபா கொடுத்துறாரு அவ்வளவுதான் மாச வாடகை ஆபீஸ் வாடகை அதுல போயிடுச்சு அதுக்கப்புறம் தேனப்பன் சார் மூணு வருஷம் பழைய எடுத்தா வெளில போன சொல்ல முடியும் சார் கொடுக்கணும் கொடுத்தா ஆகணும் என்னை எந்த தயாரிப்பாளரும் என்னை வந்து அப்படி நீ யாரு நீ என்ன படம் பண்ணிட்டேன் உனக்கு நான் காசு தரணும் எப்ப சொன்னா எப்ப முடியும் கேட்டதே கிடையாது அதுதான் ஒரு டைரக்டருக்கு ஒரு ப்ரொடியூசர் கொடுக்கூடிய மரியாதை இது லைக் பண்ண அவுட் பண்ண எல்லா ப்ரொடியூசரும் என்ன டைரக்டரா மதிச்சிருக்காங்க அவங்க என்ன நம்புனாங்க நான் போய் சொல்ல மாட்டேன்னு நினைச்சாங்க நான் காசை ஏமாத்திர மாட்டேன்னு நினைச்சாங்க நான் எல்லா படத்தையும் நான் ஃபர்ஸ்ட் காப்பில தான் பண்ணேன் ஃபர்ஸ்ட் காப்பினா இப்படி அவங்க நான் தான் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட் பண்ணுவேன் பணம் அவங்கள்ட்ட இருக்கும் நான் சொல்லு நான் கொடுனா கொடுப்பாங்க வேணான்னா வேணான்னு இருப்பாங்க அந்த அளவுக்கு என்ன நம்புனாங்கன்னா அதுதான் இந்த இண்டஸ்ட்ரியில நான் இவ்வளவு வருஷமாக எனக்கு கிடைத்த பலன் கேரளாவில் மிகப்பெரிய வெற்றி பெற்றதுக்கான சந்தோஷமும் படல தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமா புக் புக் ஆகிடுங்க வருத்தப்படுவோம் இல்லை ஏன்னா என் படத்தை இவங்க பார்த்தா அவங்க இவங்க தலைவலுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் பார்த்து தான் தெரியும் இன்னைக்கு இன்னைக்கு தெரியாம இருக்கலாம் எனக்கு தேட்டரில் ஓடிட்டு இருக்க இருக்கலாம் நாளைக்கு தொலைக்காட்சியில் பார்ப்பாங்க மொபைல்ல பார்ப்பாங்க வாட்ஸ்அப்ல பார்ப்பாங்க நெட்ஃப்ளிக்ஸில் பார்ப்பாங்க அமேசானில் பார்ப்பாங்க பார்த்து ரூட்ல கட்டி பிடிச்சி அழுகதாக செய்வாங்க அப்படிதான் என்னோட எல்லா படத்திற்கும் ஃபீட்பேக் வந்து செஞ்சு அஞ்சு வருஷம் ஆகும் இந்த தடவை நான் சொல்லிக்கிறேன் என்னென்னா தயவு செஞ்சு இப்படியே பார்த்துட்டிங்கன்னா என் ப்ரொடியூசர் ஹாப்பியாக நான் ஹாப்பியாக தான் இருக்கேன் அவர் ஹாப்பியா இருக்கும் எனக்கு நஷ்டம் இல்லை எனக்கு என் கலை அதனுடைய எக்ஸ்ட்ரீம் அதனுடைய லிமிட்டை தாண்டி ரீச் ஆகுது என் பகுதி என் படத்துடைய தகுதியை தாண்டி பாராட்டக்கூடிய ரசிகர்கள் எனக்கு இருக்காங்க என் தகுதியை தாண்டி என்னை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க நான் எவ்வளவு கைமையானவன் புரிஞ்சுக்காம என் படத்தை பார்த்த ரொம்ப நல்லவன் நினைக்கிற மனிதர்கள் இருக்காங்க அதான் உண்மை இதை விட வேற என்ன வேணும் ஒரு டேரக்டர் நான் கேட்கிறேன் பிளஸ்ட் தமிழ்நாட்டில் தான் கட்டுரை தமிழ் எடுக்க முடியும் வேற எந்த ஊர்லையும் ரெண்டாயிரத்தி ஏழுல கட்டுரை தமிழ் எடுத்தே இருக்க முடியாது தமிழ்நாட்டில தான் தரமணி எடுக்க முடியும் எந்த ஊர்லயும் இன்னும் மேல் சிலம அந்த கதையை அந்த சீசிஸ்ல வந்ததே கிடையாது பேரன்பையும் எடுக்க முடியுங்கிற தைரியங்க இது என் ஊரு நான் எடுத்தா பார்த்தேன்னு அவன் சொல்றான் நான் எடுத்தான் ஆனா இன்னைக்கு பார்க்காம இருக்கான் இப்ப தேட்டில் ஒரு பார்க்காம இருக்கான் அவன் பார்த்தே பார்த்து அதற்காக என் மீது அன்பு செய்வான் அதுக்கான தகுதியானவன் நான் இல்லையே நான் உங்களோட பரவாயில்ல சார் நான் உங்க லவ் பண்றேன் என் கயமையை மன்னித்து என் அழுக்குகளை மன்னித்து என் குற்றத்தை மன்னித்து ஏற்றுக்கொள்கிற ரசிகள் இருக்கிற வரைக்கும் வேற என்ன வேணும் அதனால தயவு செஞ்சு ஐயோ ராம் கஷ்டப்படுற ஐயோ ராம் அப்படிலாம் இல்லை நான் ரொம்ப ஜாலி எனக்கு இப்படி இருக்கிறது பிடிக்குது ஒண்ணு இல்லை கொஞ்சம் குளிச்சு ட்ரெஸ் போட்டு வரலாம் காலையில் சுத்திட்டு இருக்கோம் சார் இப்போ என்ன இப்போ என்ன ஆயிட போது இதே நம்மளை புதுசா என்ன பண்றது படத்துல நடிக்கிறதா முஸ்லீம் கொடுத்தா தாடி எடுத்துக்கலாம் நடிக்கிறதுக்கு பண்ணலாம் இப்படி இருக்குது கம்ஃபர்டபுளா இருக்கு லைஃப் ஸ்டைலா இருக்கு ஹேபிட்டா இருக்கு ஒன்னே ஒண்ணுன்னா சிகரெட் ஒண்ணு அது ஒண்ணுதான் ட்ரை எல்லாத்துக்கும் நான் அதற்கான முயற்சியில் இருக்கேன் வெற்றி பெறுவேன் நினைக்கிறேன் நீங்க தேட்டரில் வந்து படம் பாத்தீங்கன்னா இருக்கணும் அவசியம் இல்லை உங்களுக்கு அவசியம் இல்லை நீங்க இதுல குறைகளை சொல்லலாம் விமர்சனங்கள் இருக்கலாம் அதை பத்தி எனக்கு அக்கறையும் இல்லை ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நேர்மையா நாகரீகமா ஒரு படத்தை எடுத்திருக்கேன் உங்களை ஏமாத்தணும் நான் முயற்சி பண்ணல நீங்க சொல்லக்கூடிய விமர்சனங்களை நான் காது கொடுத்து கேக்குறேன் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதில் அதை நான் ஒத்துக்கொள்ளும் பத்தத்தில் நான் அதை கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் ஆனால் அப்படிப்பட்ட எல்லாருமே வந்து மலையாள சினிமா பயங்கர எழுதிட்டே இருப்பாங்க என்ன படம் கடைசியில் பேருந்துக்கு வரக்கூடிய மலையாள விமர்சனத்தையும் தமிழ் விமர்சனம் ஒப்பிட்டா இப்பதான் இப்ப மலையாள சினிமா விமர்சனம் இவ்வளவு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி இப்ப மலையாளத்தில் சினிமா மட்டும் இல்ல போல இருக்கு சினிமா விமர்சனமும் நல்லா இருக்கு இதுதான் பேருந்து நான் வந்து மலையாளத்தை பத்தி கத்துட்ட போறேன் ஆனா என்ன கேட்டீங்கன்னா எனக்கு மலையாள இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு ரெண்டையும் கம்பேர் பண்ணவே முடியாது ஒருவரை நீ இன்னொரு ஒரு பேர் இல்லை என்று கேட்பது எத்தனை வன்முறை எனக்கு தெரியும் அதை நீங்க எம் படத்திலே ஒப்பிட்டு பேசுறப்ப அது மிகப்பெரிய வன்முறையாகவும் மாறுது நான் இங்க வந்து நீக்கி இருந்து பத்து டிக்கெட் விற்கிறதுக்கான தவிர உங்களுடைய பாராட்டுக்காக இல்லை நன்றி நன்றி நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா அப்போ கீழே இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க